செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும், பார்சிலோனாவிலிருந்து இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலே பலஸ்தீனத்தை நோக்கி, அதாவது இஸ்ரேலினுடைய தடுப்புகளை உடைத்து கொண்டு முன்னே செல்வது என்பதுதான் அதனுடைய குறிக்கோள். குளோபல் சுமுத் ஃப்ளோட்டிலா என்ற ஒரு தலைப்பிலே அல்லது அந்த நோக்கத்திலே மிக முக்கியமாக நாற்பத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட, இப்போது உறுதியாக சொல்வதென்றால் ஐம்பத்தி ஒரு சிறிய கப்பல்கள் அனைத்தும் இணைந்து மிக முக்கியமான ஒரு பலஸ்தீன கொடியோடு, பன்னாட்டு அங்கீகாரங்களோடு இஸ்ரேல் கடல் ரீதியாக பலஸ்தீனத்திற்கு விதித்திருக்கக்கூடிய அத்தனை தடைகளை உடைத்து கொண்டு பலஸ்தீனை சென்றடைவது என்ற மிக முக்கியமான ஒரு குறிக்கோளை நோக்காக கொண்டு ஆரம்பித்த ஒரு பயணம் அது இப்போது பலஸ்தீனை நெருங்கிவிட்டது. இவ்வளவு நாளும் நாங்கள் அதை பற்றி பேசாமல் இப்போது பேசுவதற்கு காரணம், இப்போதுதான் மிக முக்கியமான ஒரு பகுதியில் அவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் இஸ்ரேலை அண்மித்த கிட்டத்தட்ட முன்னூறு மைல் தொலைவிலே அவர்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த குழுவின் மீது தாக்குதல் கூட நடாத்தப்பட்டிருந்தது இஸ்ரேலால், ட்ரோன் தாக்குதல். அதனைத் தொடர்ந்து இத்தாலி, ஸ்பெயின், துருக்கி போன்ற நாடுகள் மிக முக்கியமாக அவர்களுக்கு பாதுகாப்பை தங்களுடைய கடற்படை மூலமாக அளித்து கொண்டிருக்கிறார்கள் இப்போது வரை. இப்போது இந்த குறித்த ஃப்ளோட்டிலாக்கள் இப்போது கிரேக்க தீவுகளை அண்மித்த மிக முக்கியமான ஒரு பகுதியிலே இப்போது சென்று கொண்டிருப்பதாக தெரிவிக்கிறது. உங்களுக்கு கூட இணையதளத்தில் சென்று அவர்களுடைய பயணத்தை இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்பதனை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்கள். அதாவது மனிதாபிமான உணவுப் பொருட்கள், உலர் உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்களை எடுத்துக்கொண்டு தான் இவர்கள் செல்கிறார்கள். அதுதான் மிக முக்கியமானது. இந்த வெப்ப காலத்திலே ஒரு மிக பெரிய ஒரு விடயமாக இளைஞர்கள், யுவதிகள், குறிப்பாக கிறிஸ்தவ மக்கள் தான் அதிகமாக அதில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே இஸ்ரேல் எந்த நேரம் தாக்கும் என்று தெரியாது என்று தெரிந்தும் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்திற்கும் முன்பதாக இந்த குளோபல் சுமுத் ஃப்ளோட்டிலா என்பதனுடைய அர்த்தம் என்ன என்பதனை பார்ப்போம். குளோபல் என்றால் உங்களுக்கு தெரியும், அதனை பற்றி நான் பெருசாக உங்கள் பெரிதாக உங்களுக்கு செல்ல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சுமுத் என்பதனை நாங்கள் பார்த்தோம் என்றால் அது ஒரு மிக ஒரு பரந்துபட்ட ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு விடயம். அது மிக முக்கியமாக வைக்கப்பட்டதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் நடந்த ஆறு நாள் அந்த யுத்தத்தை மையமாக கொண்டு இந்த பேரை அவர்கள் நினைத்தார்கள். இதனை ஒரு ஒரு கலாசார ரீதியான பாதுகாப்பை மையமாக கொண்ட ஒரு விடயமாகத்தான் அவர்கள் அதனை கருதுகிறார்கள். அதனை விட மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம்தான் இதிலே இருக்கக்கூடிய ஃப்ளோட்டிலா என்ற வாசகம். ஃப்ளோட்டிலா என்பது நாங்கள் சொல்வோம் என்றால் ஒரு பெரிய ஒரு படை, அதாவது சிறிய கப்பல்களால் ஆன ஒரு பெரிய படை என்பதுதான் அதனுடைய நேரடியான கருத்து கூட.
இது போன்ற ஃப்ளோட்டிலாக்கள் ஏற்கனவே வரலாற்றில் இருந்திருக்கின்றன. இப்போது இந்த குளோபல் சுமுத் ஃப்ளோட்டிலாவை பற்றி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் பல மையங்களை கொண்டு உலக யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் கூட பல ஃப்ளோட்டிலாக்கள் இருந்திருக்கின்றன. உதாரணமாக ஃபிளாண்டர்ஸ் ஃப்ளோட்டிலாஸை சொல்லலாம், பிரகஸை மையமாக கொண்டிருந்தது. போலா ஃப்ளாட்டிலா அட்ரியாட்டிக்கை, அதாவது கட்டாரோவிலே மையம் கொண்டிருந்தது. குர்லாண்ட் ஃப்ளோட்டிலா பால்டிக் கடல் பகுதியிலே இருந்தது. அதே போல் கான்ஸ்டான்டினோபிள் ஃப்ளோட்டிலா என்பது பிளாக்ஸி என்று சொல்வார்கள், அதனுடைய மையமாக கொண்டிருந்தது. கான்ஸ்டான்டினோபிலே என்றால் உங்களுக்கு தெரியும், இத்தாலிய சூழல் உள்ள அந்த பிரதேசங்களை தான் அங்கு. ஆகவே அவ்வாறான விடயங்கள் இருந்தன. இப்போது நாங்கள் விடயத்திற்கு வருவோம். நான் ஏன் அதனை குறிப்பிட்டேனால் சில வரலாற்று தகவல்களும் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்பதனால். இதில் இன்னொரு விடயம் இருக்கிறது. அதாவது இப்போ இந்த ஃப்ளோட்டிலாக்களிலே கிட்டத்தட்ட நாற்பத்து அதாவது நான்கு நாடுகளைச் சேர்ந்த ஐம்பத்து ஒரு கப்பல்கள் இப்போது பயணிக்கின்றன. இந்த கப்பல்கள் பயணத்தை ஆரம்பிக்கின்ற போது ஒரு யுவதி குறிப்பிட்டார், இஸ்ரேல் பிரதமர் ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற போது, நீ எதை குறிப்பிட்டாலும் உனக்கு நான் பயப்பட மாட்டேன், நான் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து செல்வேன். அதனைத் தொடர்ந்து இன்னும் பலர் அதில் இணைந்து கொண்டார்கள். மனிதாபிமான உலர் உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்லும் வழியிலே அவர்கள் மீது ஏற்கனவே இஸ்ரேல் ட்ரோன் வழி, ஆகாய வழி, ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடாத்தி இருந்தார்கள். பயங்கரவாதிகளுக்கு உதவுகிறார்கள் என்று குற்றம் சாட்டி. அங்கே பயங்கரவாதிகள் யார் என்றுதான் அவர்கள் தெரியவில்லை. இது செய்கின்ற அது உலர் உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்பவர்களை பயங்கரவாதிகள் என்று சொன்னால் அதனை தாக்குபவர்களை யார் என்று சொல்வது என்பதுதான் தெரியவில்லை. தரை ரீதியான உலர் உணவுப் பொருட்களை இஸ்ரேல் தடை செய்திருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரேல் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஹவுதிக்கள் இஸ்ரேலுக்கு செல்வதற்கு கடல் தடைகளை விதித்திருந்தார்கள். ஆனால் ஹவுதிக்கள் அவ்வாறு விதித்தாலும் பலஸ்தீனுக்கு செல்வதற்கு இஸ்ரேல் தடைகளை விதித்து வைத்திருந்தது. ஆக அந்த எல்லா தடைகளையும் உடைத்துக் கொண்டு செல்வதுதான் இந்த கப்பல்களினுடைய முக்கிய நோக்கம். அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இப்போது அந்த உடைத்து கொண்டு முன் செல்கின்ற அந்த தருணத்தில் இப்போது இருக்கக்கூடிய சூழல் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. என்றால் முன்னூறு தொலை கடல் மைல் தொலைவு தான் இப்போது இருக்கிறது. அந்த முன்னூறு கடல் மைல் தொலைவு என்பது பலஸ்தீனத்துக்கு மிக அண்மித்தது என்பதனை போலவே இஸ்ரேலுக்கும் மிக அண்மித்தது. எந்த நேரத்தில் இஸ்ரேலினுடைய ஒரு தாக்குதல் அங்கே இடம்பெறும் என்பது சொல்ல முடியாது. ஏன்னால் இஸ்ரேல் இதனை எதிர்க்கிறது, இதனை சென்றடைய விட மாட்டோம் என்று அவர்கள் சூளுரைத்திருக்கிறார்கள். ஆகவே எதனை செய்வார்கள் என்று தெரியாது இல்லையா? மிக அவதானத்தோடு தான் செல்கிறார்கள். அவர்கள் தங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. ஆனாலும் பல நாட்டு கடற்படைகள் அவர்களுக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த நிலையிலே இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பலஸ்தீன மக்களுக்கு மனிதாபிமான ரீதியாக உதவ வேண்டிய தருணத்திலே இருக்கிறோம். அவர்கள் பட்டினியால் மிகப்பெரிய ஒரு பிரபஞ்ச பிரளயத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய அந்த வறுமை என்பது இயற்கையாக உருவான ஒன்று அல்ல, அது செயற்கையாக தருவிக்கப்பட்ட ஒன்று. ஆகவே அதில் பார்த்து கொண்டு எங்களால் அமைதியாக இருக்க முடியாத சூழலிலே பச்சிலம் குழந்தைகள் பாலுக்காக தவிக்கும் தவிப்பும், கர்ப்பிணி தாய்மார்களின் போஷாக்கின்மையும், வயோதிபர்களின் உடற்கூற்று அந்த தன்மைகள் மாறுபடுகின்ற நிலைமையும், இவைகள் அனைத்தையும் மீறி அனைத்தையும் மீறி, மக்களினுடைய வாழ்க்கையினுடைய அந்த இயல்பற்ற தன்மையை மீறி நடைபெறுகின்ற சில செயல்பாடுகளை மாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் உலர் உணவுப் பொருட்களை சுமந்து கொண்டு அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த குளோபல் சுமுத் ஃப்ளோட்டிலா இந்த அணியினரினுடைய மிக முக்கியமான ஒரு விடயத்தினை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது இவர்களுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது, அடுத்த கடல் பயணம் இவர்களினுடைய பலஸ்தீனை சென்று அடைவார்கள் என்பது. இப்போது அவர்கள் சென்று அடைந்தாலும் கூட அவர்கள் மீண்டும் திரும்புவார்கள் என்பதும் சந்தேகம்தான். ஏன்னால் இஸ்ரேல் பல போது அவர்களை கைது செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆனால் சர்வதேச ரீதியாக இப்போது அதனுடைய கண்காணிப்பு என்பது இப்போது தீவிரமாக்கப்பட்டிருப்பதனால் அவ்வாறு செய்வதற்கான வாய்ப்புகள் மிகவுமே குறைவு. என்றாலும் தாக்குதல்கள் என்ற ரீதியில் இஸ்ரேல் செய்யலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கு மனிதாபிமானம் இல்லை என்பது எல்லோரும் தெரிந்தது. இங்கே ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். இதில் அதிகமானவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இருப்பவர்கள் கிறிஸ்தவ மக்கள். ஏன் அவர்கள் இதனை இனம் கடந்து, மதம் கடந்து, நாடுகள் கடந்து பார்க்கிறார்கள் என்றால், ஒரு கட்டத்திலே அபயக்குரல் எழுப்புகிற மக்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு அண்டி வாழ்வது என்ற ஒரு ஒரு விடயத்தை மனிதாபிமானம் உள்ளவர்கள் கொள்வார்கள். அதற்கு நிறம் சார்ந்தோ எந்த ஒரு தடைகளும் அதற்கு இருக்க போவது கிடையாது. மனிதாபிமான ரீதியான நடவடிக்கைகளின் போது இஸ்ரேல் இவ்வாறு செயற்படுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் நன்கு யோசித்து பாருங்கள். எந்த ஒரு அதாவது வலயங்களிலுமே போய் பார்க்க முடியாத இடங்களிலே பொதுமக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடாத்துகின்ற போது அவர்கள் எப்படி அவர்கள் வெறித்தனமாக இருப்பார்கள் என்பதை இதனை வைத்து எங்களுக்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். என்றால் மனிதாபிமான உதவிகளை எடுத்துச் செல்கின்ற இந்த மக்கள் மீதே தாக்குதல் நடாத்திய இஸ்ரேலுக்கு அங்கிருக்கக்கூடிய பலஸ்தீனின் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடாத்துவது என்பது ஒன்றும் பெரிய விடயம் அல்ல. அவர்கள் தாக்குதலை நடாத்திவிட்டு என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் பயங்கரவாதிகளை நோக்கி தாக்கினோம் என்று. பால் குடிக்கும் பச்சிளம் குழந்தை எப்படி பயங்கரவாதியானது என்பதுதான் இன்று வரை உலகத்திற்கு விடை தேட முடியாத வினாவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனால் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு காரணமாக. இதனால் தான் சொல்கிறோம், எது உருவாக்கப்பட வேண்டுமோ அதை உருவாக்க வேண்டும், எது உருவாக்கப்படக்கூடாதோ அது உருவாக்கப்படுவதற்கு இடமே கொடுக்கக்கூடாது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தான் இஸ்ரேல். இந்த வேர்ல்டு அதாவது குளோபல் சுமுத் ஃப்ளோட்டினாவினுடைய பயணம் சிறப்பை நிறைவுற நாங்கள் அனைவரும் பிரார்த்திப்போம். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.